இங்கே வாயலூரிலே Jehovah banking loans housing loan appointment முடித்து இந்த இடத்திலும் கூட ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய தேவ செய்திகள் எழுநூற்றி நாற்பத்தி ரெண்டினை பார்க்க போகிறோம். ஏசாயா தீர்க்க தரிசன புஸ்தகம் முப்பதாவது அதிகாரம் மூன்றாவது வசனம். பார்வோனுடைய பெலன் உங்களுக்கு வெட்கமா இருக்கும், எகிப்தினுடைய நிழல் உங்களுக்கு இலட்சியா இருக்கும். பார்வோன் என்பவன் ஒரு ராஜா, ஒரு நல்ல ஒரு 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 படையே வச்சிருக்கிறான், இராணுவங்களை வச்சிருக்கிறான். அவனுடைய பலன் எப்படி வெட்கமாகும்? இன்றைக்கு நாமளும் இருக்கிறோம். நிறைய பேர் அரசியல்வாதியா இருப்பாங்க, நிறைய பேர் நல்ல பணம் வச்சிருப்பாங்க, நிறைய செல்வாக்கில் இருப்பாங்க, நிறைய சொந்த பந்தங்களை வச்சிருப்பாங்க, நல்ல அதிகாரத்தில் இருப்பாங்க. இவர்கள் எப்படி வெட்கப்படுவாங்கன்னு நினைக்கிறீங்க? தேவன் நினைத்தால் எதை வேண்டுமானாலும் செய்வார். எகிப்தினுடைய நாட்டினுடைய ராஜாவாக பார்வோன் வாழ்ந்தான். ஜனங்களை அடிமையா வச்சிருந்தான், விடுதலையே செய்யல. தேவனாகிய கர்த்தர் பத்து மிகப்பெரிய அற்புதங்களை அந்த தேசத்திலே மோசேயின் மூலியமாக செஞ்சு வச்சார். அவனே விடுதலையாகி நீங்க போயிடுங்கன்னு சொல்லிட்டான். இப்ப விடுதலையாக்கணும் பாருங்க, அவனுக்கு மீண்டுமாக அந்த ஜனங்களை அடிமையாக்கணும்னு சொல்லிட்டு அந்த ஜனங்கள் பின்னாடி ஒரு சேனையை அனுப்புறான், ராணுவ சேனையை. அந்த ஜனங்க போனாங்க. போற வழியில இது போல மிகப்பெரிய செங்கடல் எதிர்க்க இருக்கிறது. இதை கடந்து எப்படி போக முடியும்? வாய்ப்பே கிடையாதுல்ல. ஆனால் கர்த்தரால் முடியும். மோசே என்ற ஒரு ஊழியக்காரன் தேவனிடத்தில் வேண்டி ஜெபம் பண்றான். கர்த்தர் அந்த செங்கடலை இரண்டாக பிளந்து நடுவிலே அது போல வெட்டாந்தரை, இந்த ஒரு இடத்தை பார்த்தோன்னா எதாவது ஞாபகம் வந்துச்சு. வெட்டாந்தரையை உண்டாக்கி அந்த வெட்டாந்தரையில ஜனங்கள் அண்ணாட கரைக்கு போனாங்க. இப்ப துரத்தி கொண்டு வந்த அந்த இராணுவத்தினுடைய சேனை இருக்குதுல்ல, இவங்களும் அதே வெட்டாந்தரையில போய் அவங்களை பிடிச்சு மறுபடியும் சிறை கைதியா மாத்திடலாம், அடிமையாக்கிடலாம்னு சொல்லிட்டு போறாங்க. தேவன் ஒரு ஆயுதமும் இஸ்ரவேல் ஜனங்களுக்கு கையில கிடையாது. இஸ்ரவேல் ஜனங்களுடைய பேலன், அரண், கோட்டை, தஞ்சம், பாதுகாப்பு எல்லாமே தேவனாகிய கர்த்தர் தான். கர்த்தர் என்ன பண்ணார்னா அந்த பிளந்த அந்த தண்ணீரை மீண்டுமாக மூடிக்கொள்ளும்படியாய் செய்தார். நம்ம நீங்க கூட போயிட்டு செக் பண்ணி பாருங்க, அகழ்வாராய்ச்சியில செக் பண்ணாங்க, உண்மையிலேயே அந்த பைபிளுடைய சம்பவங்கள் எல்லாம் உண்மையா, தேவனாகிய கர்த்தர் உண்மையா, இயேசு கிறிஸ்து உண்மையான்னு பார்க்கும் பொழுதாக இந்த செங்கடல் ஆராய்ச்சி செய்யும் பொழுது அன்றைக்கு இறந்து போன ஜனங்களுடைய எலும்பு கூறுகள் கண்டெடுக்கப்பட்டது. அன்றைக்கு பயன்படுத்திய அந்த ரதம் இருக்குது பாருங்க, அந்த ரதங்கள், அந்த குதிரை போகிற அந்த ரதங்கள், அந்த ரதத்தின் சர்க்கரை எல்லாம் கண்டெடுக்கப்பட்டு இருக்கிறது. இப்ப எவ்வளவு ஒரு உண்மையான ஒரு தேவன், எவ்வளவு உண்மையான ஒரு சம்பவம், எவ்வளவு உண்மையான ஒரு சாட்சிகளை இந்த வேலையில நீங்க கேட்டுக்கொண்டிருக்குன்னு தெரியுதா? அப்ப வாழ்க்கையிலே எதுதான் உண்மையான பலன் என்று சொன்னால், சங்கீத புஸ்தகம் இருபத்தி ஒன்பதாவது அதிகாரம் பதினோராவது வசனம், கர்த்தர் தம்முடைய ஜனத்திற்கு பலனை கொடுத்து தம்முடைய ஜனத்திற்கு சமாதானத்தை அருளி தம்முடைய ஜனங்களை தான் அவர் ஆசீர்வதிக்கிறாராம். இப்ப தம்முடைய ஜனமாக நீங்கள் மாற வேண்டும் என்று சொன்னால் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே நீங்கள் ஞானஸ்தானத்தை பெற்று உலகத்தினுடைய பாவத்திலிருந்து நீங்கள் விடுதலையாக வேண்டும். ஆகவே கர்த்தராகிய தேவனுடைய ஜனங்களே, கர்த்தராகிய தேவன் அநேக இடங்களில் தம்முடைய பலனை காண்பித்திருக்கிறார். நூறு வயதிலே ஆபிரகாம் என்ற சரீரம் செத்தவனுக்கு அவனால் ஒரு குழந்தை பெற்றெடுக்க முடியுமா? பலன் உண்டாகுமா? கர்த்தர் அவனுக்கு பலனை கொடுத்தார். நூறு வயதிலே ஈசாக்கு குழந்தை பிறந்தது. எவ்வளவு ஒரு ஒரு அதிசயம் பாருங்க.
எலியா என்ற ஒரு ஊழியக்காரர், அவருக்கு தேவனாகிய கர்த்தர் ஒருவேளை உணவை கொடுத்தார், கொஞ்சம் அப்பம். அந்த தேவனுடைய அந்த பலத்தினால் நாற்பது நாள் இரவு பகல் நடந்து ஓரேப் என்ற ஒரு பர்வதம் மட்டும் போய் சேர்ந்தான். எவ்வளவு பலன் இல்ல! கர்த்தருடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலே அவங்க எவ்வளவுதான் அந்த பூமியிலே விழுந்து நொறுங்கி வாழ்க்கையிலே போனாலும், நடந்தாலும் சோர்வடைய மாட்டாங்க, ஓடினாலும் களைப்படைய மாட்டாங்க. ஏன்னா அவர்களுக்கு தேவனாகிய கர்த்தர் கழுகைகளைப் போல செட்டைகளை கொடுத்து உயர எழும்பும்படியான ஒரு பலனை வாழ்க்கையிலே கொடுத்து கொண்டே இருப்பார். வாழ்க்கையிலே நமக்கு அந்த பலன் வேண்டும். மோசேக்கு நூத்தி இருபது வயசு ஒரு ஊழியக்காரருக்கு கண்கள் இருளடையவில்லை, பலன் குறைந்து போகவில்லை என்று வசனம் சொல்லுகிறது. இப்ப இன்றைக்கு நீங்களும் நானும் இருக்கிறோம். கர்த்தராகிய தேவனுடைய பலனை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொன்னால் கர்த்தருடைய பிள்ளைகளாக இருக்க வேண்டும். கர்த்தர் தம்முடைய ஜனத்திற்கு தான் அந்த பலனை கொடுக்கிறார், தம்முடைய ஜனத்திற்கு தான் அந்த சமாதானத்தை கொடுக்கிறார், தம்முடைய ஜனங்களை தான் அவர் ஆசீர்வதிக்கிறார். நீங்களும் அவருடைய ஜனங்களாகும்படியாக கர்த்தர் மிகவும் பிரயாசப்படுகிறார். கர்த்தருடைய வார்த்தைகள் உங்களை ரட்சிப்பதற்காக கொடுக்கப்படுகிறது. கர்த்தரை ஏற்றுக்கொள்ளுங்கள். கர்த்தர் அனைவரையும் ஆசீர்வதிக்கும்படியாக அடுத்த தேவ செய்திகளோடு நான் உங்கள் கிறிஸ்துவுக்குள் சகரியா.